ஏய், ஒன்னத்தான் ஒன்னத்தான், என் கூட பேச மாட்டியா? ஒரு லைக் போட்டு போயேன். ஏய், ஒரு கமெண்ட் பண்ணு, என் ஃபோன் நம்பரை தாரேன். என் கமெண்ட்டுக்கு வந்து யாருமே இல்லை, அதாவது நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு யாருமே லைக் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் நான் என்னோடய ஃபோன் நம்பரை தருவேன். 4 நம்பரை கொடுத்துருக்கேன். இன்னும் 4 நம்பர் தரேன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்டை யாருமே லைக் பண்ணக்கூடாது. என்ன பாருங்களேன், அப்படியே தள்ளிட்டு போகாதீங்க, அப்படியே என்ன பாருங்களேன். இந்த மாதிரி பேசுகிறவங்க வந்து இந்த கேமரா பார்த்து தான் பேச போகிறாங்க, உங்களை பார்த்து பேசலை. ஆனால் நீங்கள் பார்க்கும்போது அவங்க உங்களை பார்த்து தான் பேசுகிறாங்கன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. இப்போது நானும் கேமரா பார்த்து தான் பேசுகிறேன். ஆனால் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காண்டி என் மைண்ட் செட்டில் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்றக்காண்டி நான் வாரேன். என்னோடய தாட்டு உங்களை மயக்கிறது கிடையாது. என்னோடய சிந்தனை வந்து அப்படியே மயக்கிட்டாலும் கெல்லட்டு முண்டா அப்படின்னு சொல்லிவிடாதீங்க. எனவே எல்லாம் துரத்தி துரத்தி தான் நான் திருப்பி இப்படி வந்து நிற்கிறேன். நான் சொல்லுவேன், உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஆனால் நமக்கு உடற்பயிற்சி செய்யலாம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. முதல்ல மைண்ட் அதுக்குள்ளே போக மாட்டேங்குது. ஒரு இந்த நேரத்தில் நம்ம உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்ற நம்ம மைண்ட் செட் ஆக மாட்டேங்குது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணிடுறேன்னா, ஒரு 3 பாட்டையாவது போட்டு டங்கு டக்கரை டங்கு டக்குன்னு நல்லா இஷ்டம் போல் குதிச்சிட்டோம்னா, அதாவது டான்ஸ் ஆடிட்டோம்னா நம்ம உடம்பு கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக இருக்கும். அங்கே வலிச்சிருச்சு, இங்கே ரத்தம் கட்டிருச்சு, அந்த சுளுக்கு தசைப்பிடிப்பு அது இது நம்ம சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து உடம்பு பொன் போல் வச்சிட்ருக்கனால தான் வருது. இந்த மாதிரி டெய்லி டெய்லி பண்ணால் அது ஒரு நல்ல எக்ஸசைஸ்ன்னு நான் சொல்லுவேன். நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆடுவீங்களான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லியிருக்கேன். அப்போனா ஆடி ஒரு வீடியோ அனுப்புங்க அப்படிம்பாங்க. அப்போ நம்ம ஒரு நல்ல விஷயம் சொல்கிறோம் ஒருத்தவங்களுக்கு, அது வந்து அவங்க மண்டைக்குள்ளே ஏற மாட்டேங்குது. நான் டான்ஸ் ஆடி வீடியோ அனுப்பணும். இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டேன். யார்கிட்ட நான் பேசினாலுமே டான்ஸ் ஆடுங்க நல்லது உடம்புக்கு, ஆட தெரிலன்னா நினைக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு தனியாக இருப்பீங்கள, நீங்கள் பாட்டுக்கு பாட்டு போட்டு ஜிங்கு ஜிங்குன்னு கொஞ்சம் அப்படி இப்படி ஆடுங்க, உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்டும் அசைன்னு. இதே தான் ஹீலர் பாஸ்கர்லாம் சொல்லுவார். அவர் சொன்னால் கேட்டுக்கிறோம், அப்படி ஹீலர் பாஸ்கர் சொல்லிட்டார் அப்படின்னு. இதே நம்ம சொன்னோம்னா, எங்கே நீ ஒரு ஆடி ஒரு வீடியோ அனுப்பு அப்படிம்பாங்க. அப்போ அந்த மனநிலை எப்படி இருக்குது நம்ம சொல்கிறது? நான் எவ்வளோ விஷயம் பேசணும்னு ட்ரை பண்ணுவேன். மனித ஆராய்ச்சியில் எனக்கு கிடைச்ச பதில் ஃபுல்லாமே, நீ வந்து பெண், நீ ஒரு போக பொருள், நீ ஒரு அதை தான் நான் எனக்கு திருப்பி திருப்பி கிடச்சிருக்கு. அதனால தான் அதோட வீச்சு தான் கடைசியில் என்ன ஒரு ஆளுக்கு ஆடி வீடியோ அனுப்பணுமா, இங்கே பார் ஊர் உலகமே பார்க்குற மாதிரி, இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருக்கிறோன்னு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு யூடியூப்பில் வந்து நான் பாட்டுக்கு ரியாக்ஷன் பண்ணுறேன். சில இது ஆடினதை நான் டெலிட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒன்றும் இப்போ ரீசன்லாம் ஒன்றும் இல்லை, போதும் அப்படின்னு ஒரு நினச்சிட்டு தான் அப்படி பண்ணுறேன். இப்போ நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என் கணவரே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அதாவது அவர்கிட்ட ஏதாவது பாருங்களேன், இந்த வீடியோ எப்படி இருக்குது, இந்த பொண்ணு வந்து ஒன்றுமே பண்ணலை. நிறைய பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இடுப்பை காட்டுறாங்க, ஏதோ சமைக்கிற மாதிரி ஆக்ஷனை கொடுத்து. பணக்கார வீட்டு பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ வேலை பார்க்குற மாதிரி ஆக்ஷனை கொடுத்துட்டு இந்த சைடு ஒன் சைடு இடுப்பு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி அதாவது ஒரு ஒரு வீடியோ நம்ம பண்ணுறோம்னா ஏதாவது ஒரு பிரயோஜனமாக ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது ஒரு இது இருக்கணும் பார்க்குறவங்களுக்கு. அது இல்லாமல் இந்த உடம்பை காட்டி நான் ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு பெண்கள் நிறைய பண்ணுறாங்க. பணக்கார பெண்களும் சரி, ஏழை பெண்களும் சரி. ஏழை பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ஏதோ காய் நறுக்கிற மாதிரி, குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி அந்த துணிமணியை கொஞ்சம் ஏடா கூடமாக வச்சுக்கிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றில எங்கள் வீட்டுக்கார்ட்ட சரி இப்படிலாம் நடக்குதுங்கன்னு காட்டினா கூட அவரும் அந்த சபல படத்தான் செய்கிறாங்க. அதை நான் கவனிக்கிறேன். அவங்க ஓ அப்படியான்னு நினைக்கிற அளவுக்கு இல்லை. அப்போ ஒரு ஆண்னாலே டக்குன்னு ஒரு பெண்ணோட மறைக்கப்பட்ட பாகங்கள் தெரியும் போது ட்ரிகர் தான் ஆகுறான். ஆமாம், நான் அப்படி தான் படைச்சிருக்கு இந்த உலகம். நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து என்னென்னவோ திட்டுறீங்கள, யாரை வேணால் திட்டுறீங்க, எல்லா வகையான வீடியோக்கு கீழேயும் நீங்கள் வந்து திட்டுறீங்க. அதுக்கு திட்டுறதுக்கு பதிலாக உங்கள் மனசை ஏன் திடமாக வச்சுக்க முடியல உங்களால்? இந்த மாதிரி ஒரு ஆபாச வீடியோக்கெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது, லைக் போடக்கூடாது அப்படின்ட்டு. ஒரு பொம்பளை பைக்கில் இப்படி ஏறி இப்படி உக்காடுறா, அது அவ்வளோ உங்களுக்கு உச்சத்துக்கு கொண்டு போகுது, செக்ஸுவல் உச்சத்துக்கு கொண்டு போகுது. உடனே அது 8,07,000 பேர் லைக் பண்ணுறாங்கன்னா பார்த்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு பார்த்துங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி வீடியோஸாக போடுவாங்க, கஷ்டமே பட மாட்டாங்க. இந்த யூடியூப் வந்து தகவல்கள், நிறைய தகவல்கள் சொல்கிறது, தனக்கு என்ன திறமை இருக்கோ அதை காட்டுற இடம். இங்கே வந்து வெறுமனே இந்த மாதிரி பெண்களை என்னத்தையா பேசிட்டு போயிடுறது, இல்லாட்டி உடம்ப பாகம் எதையாவது காட்டுறது, ஆபாசத்தை வந்து உங்ககிட்ட கொடுத்து அவங்க அதில் ஒரு பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நம்ம அதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறோம். நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம்னு ஏதாவது யாருன்னா பேசுனா அது நமக்கு காதுக்கு அச்சலாத்தி ஆயிடுது, கண்ணுக்கு எரிச்சலாகுது. அப்புறம் என்ன தான் நம்ம மனிதராக பிறந்துட்டு நம்ம என்ன தான் கடைசி வரைக்கும் இப்படியே பொழுத ஓட்டி என்ன செய்ய போகிறோம்? அப்புறம் எப்படி நம்ம பண்பாடு, இப்போ அந்த வார்த்தையை நம்ம சொல்கிறது கூட வேலை கிடையாதுல்ல, பண்பாடு பண்பாடு பண்பாடுன்னு. அதான் நேற்று ஒருத்தர் போடா போட்டார் ஒரு இதில், நம்ம ஆய்வுக்கூடத்தில் ஒரு பையன் நிறைய இந்த ஆரியர்கள் வருகை அது இது நயோ நோயன்னு இருந்தேன். யூதர்கள் ஆரியர்கள் இந்தியாவில் என்னமோ கொசம் பேசிக்கிட்டு இருந்தேன். சின்ன பையங்க தான் அப்படி அட்டகாசம் பண்ணுறாங்க. அதுக்கு அவர் தமிழர் இதெல்லாம் சொல்லிக்கிறப்ப அவர் சொன்னார், தமிழர் தமிழர்னு சொல்கிறோமே, ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டு சாவுறானே அவன் தமிழன்னா வேறு ஆளுகளாம், ஏன் வெட்டிக்கிட்டு சாவுறான்? ஒரு இனத்துக்காரன் தானே, ஒத்துமையாக இருக்கலாம்ல.
அப்படின்னு ஒரு கேள்வி வச்சார். எனக்கு ஏற்கனவே இந்த ஆதி தமிழர்ன்ற வார்த்தை கஷ்டமாக இருந்துச்சு. அங்கே தான் அந்த கேள்வியை வச்சேன். ஒரு 2 ஒடுக்கப்பட்ட ஜாதிக்காரவங்க நாங்கள் தான் ஆதி தமிழர், நாங்கள் தான் ஆதி தமிழர்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, என்ன சார், யார் தான் ஆதி தமிழர், இது என்ன, இப்போ நம்மளாம் வெளியேறிடணும்னு சொல்கிறாங்களா, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அப்போ வந்து பழைய ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த பையன் நிறையா பேசியிருக்கேன், அவர் பதில் கொடுத்துருக்காரு. அதை நான் பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு பதில் கிடச்சிருச்சு. அதாவது இந்த மாதிரி இனவெறி மதவெறியை தூண்டுறவங்களோட வீடியோஸ் வந்து அவாய்ட் பண்ணிடணும். அவாய்ட் பண்ணிட்டு போகிறத நம்மளோட நேரத்தை நம்ம தான் சேவ் பண்ணணும். அப்போ நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், இந்த பொண்ணு ஏய் என்னை பாரேன், எனக்கு ஒரு லைக் போடேன், எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணேன். இப்போ எனக்கு நான் கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். என்னோடய வீடியோஸ் பார்த்தாலே நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியும். ஏன் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்? அப்போ வந்து இந்த மாதிரி பொண்ணுங்க ஒன்றுமே உங்களை எதுவுமே உங்களுக்கு எந்த அட்வைஸ் பண்ணுறது இல்லை, எதுவுமே நல்ல விஷயம் பேச மாட்டாங்க. சும்மா வந்து மூஞ்சியை காட்டி எனக்கு ஒரு லைக் போடு, கமெண்ட் பண்ணு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிடுவீங்க, லைக் போட்டுருவீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் வந்து பெருசாக அந்த பொண்ணை ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அப்படியே செஞ்சாலும் அதுக்கு தேவையில்லை. அதுக்கு தேவை காசு. காசுக்காண்டி பெண்கள் பீய திங்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அதுக்கு வழி பண்ணிகிட்ருக்கீங்க. அப்புறம் நம்ம வீட்டு பெண்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா எல்லா வீடியோ எல்லாருக்கிட்டேயும் தானுங்க போகுது. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் மனநிலை எப்படி இருக்கும்? நம்மளும் இது மாதிரி பண்ணலாம், நமக்கும் ஏதாவது காசு கிடைக்குன்னு தோணுமா தோணாதா? அதனால் நீங்கள் தான் சொல்கிறத சொல்லிட்டேன்.